அஞ்சுகிராமம் அருகே டிரான்ஸ்பார்மர் மீது மோட்டார் சைக்கிள் மோதி செல்போன் கடை உரிமையாளர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் அருகே உள்ள ஜேம்ஸ் டவுனை சேர்ந்தவர் ஜாய்சிங். இவருடைய மகன் சாமுவேல், வயது 38. இவர் அஞ்சுகிராமத்தில் செல்போன் கடை நடத்தி வந்தார். இவருக்கு எஸ்தர் என்ற மனைவியும் இரண்டு மகள்களும் உள்ளனர். எஸ்தர் அந்த பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். சாமுவேல் நேற்று முன்தினம் இரவு வழக்கம் போல் வியாபாரத்தை முடித்து கடையை பூட்டிவிட்டு வீட்டுக்கு செல்வதற்காக மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டார். ஜேம்ஸ்டவுன் அருகே சென்றபோது திடீரென மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் இருந்த டிரான்ஸ்பார்மர் மீது மோதியது. இதில் சாமுவேல் தூக்கி வீசப்பட்டு தலையில் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். இதுபற்றி தகவல் அறிந்த அஞ்சுகிராமம் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விபத்தில் இறந்த சாமுவேலின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து எஸ்தர் கொடுத்த புகாரின் பேரில் அஞ்சுகிராமம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். டிரான்ஸ்பார்மர் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் செல்போன் கடை உரிமையாளர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.